omshanti. V K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனைவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். சுயம் பகவானிடமிருந்து நமக்கு ஈஸ்வரிய புத்தி கிடைக்கப் பெற்றிருக்கிறது. இவ்வுலகில் அனைத்திலும் அதிகமான முக்கியத்துவம் பெற்றது மனிதரின் புத்தியே ஆகும். மனதின் சக்தி மிக பெரியது என்றாலும் அதனை கூட கட்டுப்படுத்தும் சக்தி புத்தியின் சக்தியாகும். நமக்கோ பகவானிடமிருந்து நல்ல புத்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி கிடைத்தது? ஞானத்தின் மூலமாக. மிக உயர்ந்த ஞானம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஞான ரத்தினங்கள் நமது புத்தியில் பதியத் தொடங்கின. புத்தியில் தெய்வீக விவேகம் பதிவானது. இதன் மூலம் ஒரு சூக்ஷ்மமான சக்தி கிடைக்கத் தொடங்கியது. அதன் மூலம் நமது புத்தி சக்தி வாய்ந்ததாக ஆகிவிட்டது. மேலும் தெய்வீகமானதாகவும் ஆகிவிட்டது. என்னிடம் ஈஸ்வரிய புத்தி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வோம். என்னிடம் தெய்வீகமான புத்தி இருக்கிறது. கலியுக மனிதர்களைப் போன்று எனது புத்தி கிடையாது. புத்தி பலவிதத்தில் இருக்கிறது. சிலரது புத்தியோ மிகுந்த தீவிரமானதாக, கூர்மையானதாக இருக்கிறது. அவர்கள் எழுதுவது, படிப்பது ஆகியவற்றில் மிகுந்த புத்திசாலியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர் அனைத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்பது உறுதியானதல்ல. அவரது புத்தி சூக்ஷ்மமாக இருக்கும் என்பதும் கேரண்டி கிடையாது. சிலரது புத்தி வெறும் வெளிப்புறமான விஷயங்களையே புரிந்து கொள்கிறது. சிலரது புத்தியோ புனிதமானதாக இருக்கிறது. சிலரது புத்தி பரிசுத்தமாக இருக்கிறது. சிலரது புத்தி மாசற்றதாக இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தையும் விட உயர்ந்தது ஈஸ்வரிய புத்தியாகும், தெய்வீக புத்தியாகும். அப்படிப்பட்ட புத்தி நமக்கு இப்போது கிடைக்க பெற்றிருக்கிறது. நாம் நமது புத்தியை அந்த விதத்தில் பயன்படுத்துவோம். நமது விவேகம் நல்ல விவேகமாக மாறிவிட்டதா என்று பார்ப்போம். பிறரை பற்றி நம் மனதில் தவறான எண்ணங்கள், தவறான பார்வை, கோபத்தின் உணர்வு ஆகியவை இல்லைதானே? அவ்வாறு இருக்குமானால் அது ஈஸ்வரிய புத்தியின் அடையாளமல்ல. ஈஸ்வரிய புத்தி என்றாலே எந்த புத்தியில் ஞான ரத்தினங்கள் சதா நிரம்பியிருக்குமோ, யார் ஞானத்தை சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்களோ, எந்த புத்தியில் ஞானத்தின் முழுமையான வெளிச்சம் இருக்குமோ, எங்கே அறியாமைக்கான இடமே இருக்காதோ, அப்படிப்பட்ட புத்தி மனதை சுலபமாக கட்டுப்படுத்தி விடுகிறது.
அதுவே மனதிற்கு நல்லதொரு திசையை காட்ட முடியும். ஒருவேளை உங்களால் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், தேவையில்லாமல் மனம் உங்களுக்கு எதிராக அங்கும் இங்கும் அலைபாய்கிறதென்றால், உங்களது மனம் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறதென்றால், உங்களது மனதில் நிம்மதியற்ற தன்மையும் அமைதியற்ற தன்மையும் இருக்கிறதென்றால், உங்களிடம் ஈஸ்வரிய புத்தி இல்லை என்றே பொருளாகும். இப்போது புத்தியை தெய்வீகமாக ஆக்குங்கள். ஈஸ்வரிய ஞானத்தால் நிரப்பிக் கொள்ளுங்கள். எந்த ஆத்மாக்களுக்கு மனதின் எண்ணங்களால் கடினத்தன்மை அனுபவமாகிறதோ அவர்கள் நான் சுயம் மனதை கட்டுப்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சுயம் பகவான் மூலம் கிடைத்திருக்கக்கூடிய ஞானம் நமது புத்தியில் இருக்கிறது. ஞானத்தில் மிகுந்த சக்தி இருக்கிறது. ஞானத்தின் மூலமாகத்தான் மனிதர் பலவற்றை செய்கிறார்கள். அது உலகாயத காரியங்களை செய்வதற்கான ஞானமாக இருக்கலாம், வியாபாரத்தை பற்றிய ஞானமாக இருக்கலாம், குடும்பத்தை பராமரிப்பதன் ஞானமாக இருக்கலாம், உணவு தயாரிப்பதற்கான ஞானமாக இருக்கலாம், கட்டுரை எழுதுவது, கவிதைகள் எழுதுவது, இசையை பற்றி என்று எப்படிப்பட்ட ஞானமாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களின் ஞானத்தால் தான் மனிதர் தமது வாழ்க்கையை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். எனவே நம்மிடம் நல்ல புத்தி இருக்கிறது. இதனை பயன்படுத்துவோம். மேலும் இன்று முழு நாளும் நினைவில் வைப்போம், நான் தெய்வீக புத்தியால் நிறைந்திருக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். எனக்கு தெய்வீக புத்தியும் கிடைத்திருக்கிறது, தெய்வீக பார்வையும் கிடைத்திருக்கிறது. இந்த கண்களின் மூலமாக என்னால் மூன்று உலகங்களையும் பார்க்க முடியும். மூன்று உலகங்களிலும் உலா வர முடியும். இந்த தெய்வீக பார்வை மூலமாக எனது ஆதி சொரூபத்தை என்னால் காண முடியும். எனது பூஜைக்குரிய சொரூபத்தையும் காண முடியும். நான்கு யுகங்களிலும் நான் எப்படிப்பட்ட ஹீரோ நடிப்பை நடித்து வந்தேன் என்பதையும் காண முடியும். இந்த தெய்வீக புத்தியின் மூலமாக நமது முழுமையான நடிப்பை நம்மால் காண முடியும். ஆனால் அவசியமான விஷயம் என்னவென்றால் நமது புத்தியை பரிசுத்தமாக்க வேண்டும். எனவே வாருங்கள், மூன்று உலகங்களிலும் சுற்றி வருவோம், பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் இருக்கின்றேன். பின்னர் சிறிது நேரத்தில் சூக்ஷ்ம உலகில் பாபாவோடு இருக்கிறேன். பின்னர் பரந்தாமத்தில் சிவ தந்தையோடு இருக்கிறேன். பின்னர் மீண்டும் எனது சாக்கார உடலில் வந்துவிட்டேன். இவ்வாறு மேலே செல்வது மற்றும் கீழே வருவதற்கான நிரந்தரமான பயிற்சி செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். omshanti.